ஆனால் காலையில் சிலர் சாப்பிடாமலே போயிடுறாங்க, ஆஃபீஸுக்கு ஓடுறாங்க, படிக்க போயிடுறாங்க, ஸ்கூல் பிள்ளைகள் போயிடுது. அதெல்லாம் தப்பு. ஏன்னா காலையில் ஃபுட்டு வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் நைட்டு 8 மணி 9 மணிக்கு சாப்பிட்றீங்க, அப்புறம் மறுநாள் 12 மணிக்கு சாப்பிட்டா எவ்வளோ நேரம் ஆகுது? வயிறு எம்டியாக இருக்கிறது வந்து 14 மணி நேரம் 16 மணி நேரம் ஆயிடுது. அப்படி இருந்தாலே அல்சர் வந்துடும், ஈஸியாக வந்துடும். அதுவும் போக பகலில் நீங்கள் சாப்பிடாம காலையில் போகும்போது காலையில் நம்ம பிரெயின் வந்து குளுக்கோஸில் தான் ஓடும், மற்ற எல்லா உறுப்புகளும் ஓடும், ஃப்ரீ ஃபேட்டி ஆசிடில் ஓடும். நமக்கு வந்து டூயல் இன்ஜின், நமக்கு வந்து பெட்ரோல்லையும் ஓடும், டீசல்லையும் ஓடும். நம்ம வண்டி பெட்ரோல் வந்து குளுக்கோஸு, எல்லா உறுப்புகளும் குளுக்கோஸில் நல்லா ஓடும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் பிளட்டில் குளுக்கோஸ் லெவல் இறங்கிரும். கார்போஹைட்ரேட் மாவு பொருள் கொடுத்தா தான் குளுக்கோஸ் வரும். மாவு பொருளுடைய வேலை முடிஞ்ச பிறகு திரும்ப நம்ம உடலில் உள்ள ஃப்ரீ ஃபேட்டி ஆசிட் கொழுப்பு அமிலங்கள் தான் மற்ற உறுப்புகளெல்லாம் இயக்கும். மூளைக்கு மட்டும் நீங்கள் குளுக்கோஸ் இல்லைன்னா அது வேலை செய்யாது. அதனால் பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைகள் நல்லா அப்படி கவனிச்சுக்கிட்டே இருக்கும், மண்டையில் ஏறுற மாதிரி இருக்கும், ஏறாது. ஆஃபீஸில் போனால் அவங்களுக்கு பிரெயினுக்கு சரியாக குளுக்கோஸ் கிடைக்காதனால எரிச்சல் எரிச்சலாக வரும், கோபம் வரும். ஒன்று இல்லை ஒரு லோயர் கேடலுக்கும் திட்டு வாங்குவான், இல்லை பெரிய ஆஃபீஸராக இருக்காங்க திட்டிகிட்டே இருப்பாங்க. அது இன்னும் டேஞ்சர். திட்டிகிட்டே இருந்தால் அதுக்கு அட்ரினலின் சுரக்கும் உடம்புல, இன்னும் சுரக்கும், அது வேறு ஹார்ட்டுக்கு பாதிப்பு. அதனால் தேவையில்லாத பிரச்சனை இருக்குது. என்னத்தையே ஒன்று போட்டு just break the fast. Fasting இருக்கும்ல, night overnight fasting, just break the fast, அவ்வளோதான். பிரேக்ஃபாஸ்ட் என்னத்தையே கொஞ்சம் போல் சாப்பிட்டு போக வேண்டியதுதானே. வயிறு முட்டை சாப்பிடணும் அவசியமே கிடையாது. ஒரு 2 இட்லி ஏதோ ஒரு பழத்தை உரித்து போட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதானே. வயிறு எம்டியாக போட்டுட்டு போகக்கூடாது. 7 மணிக்கு முன்னாலே மேடம் சாப்பிட்றேங்கிறாங்க. எவன் தாரா நமக்கு 7 மணிக்கு முன்னால் வீட்டில் சாப்பாடு? நம்ம தான் என்னத்தையாவது காய்ச்சி காய்ச்சி குடிச்சிட்டு ஓட வேண்டியிருக்கு. 9 மணி 9:30 தான் சாப்பாடு ரெடி ஆகுது. என்னதோ காலையில் சாப்பிட்றோம், அவ்வளோதான். சாயங்காலம் 7 மணிக்கு முன்னால் மேடம் சாப்பிட்றாங்க, பெஸ்ட்டு. 2 கிலோ 2.5 கிலோ 1.8 2.8 அப்படி தான் அந்த ரேஞ்சில் தான் இருந்தோம். இப்போ எத்தனை கிலோ இருக்கும்? இது எவ்வளோ எங்கேருந்து வந்தது? நம்ம சாப்பிட்ட உணவுலேருந்து தானே வந்தது. ஒரு கட்டடம் கட்டுறோன்னா அதுக்கு மட்டும் ரொம்ப யோக்கிய மாதிரி போய் ஆற்று மண் வச்சு கட்டினா நல்லாயிருக்கும், இந்த சேண்டு நல்லா இருக்காது, அந்த மண் சரியான மண்ணாக வாங்கணும். செங்கல் வந்து நமக்கு அங்கே அரசன் செங்கல் தான் பிரமாதம். அது வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, அதை வாங்கி தான் கட்டணும்பா.
மண் சிமெண்ட்டெல்லாம் அது சூப்பர் சிமெண்ட்டு தான் நம்ம வாங்கணும். அது நம்ம காலகாலத்துக்கு நிற்கிற கட்டடம் இல்லாமல் இது என்ன கட்டடமா? இந்த கட்டடத்துக்குள்ள தானே நீ உயிரோடு இருக்க. இது காலகாலம் இருக்கிற வீடு இல்லை இது. இதை எப்படி கட்டணும்? கட்டினது அது எங்கேருந்து வந்தது? சாப்பாட்டில் தானே வந்தது. அப்போ இதுக்கு செங்கல் என்னாச்சு, சுண்ணாம்பு என்னாச்சு, எப்படி நீ செலக்ட் பண்ண, என்னத்தை திங்கிறேன்னு தெரியுதா, எவ்வளோ திங்கிறேன்னு தெரியுதா? ஒன்றும் கிடையாது. கலவை தப்பாக போட்டால் மட்டும் சண்டைக்கு போகிறோம். இங்கே கண்டதெல்லாம் கலப்பி கலக்கி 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 அடித்து போட்டு எல்லாத்தையும் வச்சு கட்டிக்கிட்டு பிறகு வண்டி ரிப்பேர் ஆகுதுன்னா என்ன பண்ணுறது? கலவை சரியாக போடலன்னா ரூஃப்லேருந்து பொத்துக்கிட்டு தான் விழும். அப்படி தான் கலவை இந்த கண்டதெல்லாம் தின்னுட்டு 25 வயசில் ஹார்ட் அட்டாக்கு, 30 வயசில் ஹார்ட் அட்டாக்கு, என்னதாவது ஒரு பேங்க்ரேட்டைட்டிஸு, கணையத்தில் புண்ணாகுது, வித்தியாச வித்தியாசமான வியாதியெல்லாம் வருது. முதல்ல சாப்பாடு எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. பேரண்ட்ஸுக்கே தெரில, அதனால் அதுக்கு ஒரு கிளாஸ் எடுக்கணும். இதை கேட்டுக்கிட்டு இருந்தாலே போதும், நிறையா தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதுக்கு தான் அந்த அவேர்னஸ்க்கு தான் இதை கொடுக்குறோம். எவ்வளவு சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், அதெல்லாம் தெரிஞ்சு குழந்தைகளுக்கெல்லாம் வளர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அவன் கேட்குறதெல்லாம் வாங்கி கண்ட நேரம்லாம் கொடுத்து. காலையில் போகும்போது சுகர் பேஷண்ட்டு வந்து நீ தண்ணி குடிக்கிறத விட ஒரு பால் சாப்பிட்டு போனால் நல்லது. ஏன்னா it's a complete plant food. அதில் கார்போஹைட்ரேட் இருக்குது, அதில் குளுக்கோஸ் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது, ஃபேட் இருக்குது, எல்லாம் மிக்ஸ்டானதான் பால். அதனால் ஒரு டம்ளர் பால் எடுத்துகிட்டு போகலாம் சுகர் உள்ளவங்க. சுகர் இல்லாதவங்க, நீங்கள் சுகர் உள்ளவங்களுக்குமே நீச்சல் தண்ணி குடிக்கிறனால ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா அதில் ஈஸ்ட் இருக்குது. நீ கொஞ்சம் பிசைஞ்சு குடிச்சிங்கன்னா அதில் கார்போஹைட்ரேட்டும் வந்துடுது. அந்த சம்பா அரிசி போட்டு பழையதை வச்சு நல்லா அப்படி கையை பிசைஞ்சிட்டிங்கன்னா அதில் ஒரு சுற்றி சுற்றிங்கன்னா அதில் தெரியும் உங்களை அப்படியே ஒரு சின்ன சின்ன அப்படி ஒரு மாவு கரைச்சி விட்ட மாதிரி இருக்கும். அது வந்து கார்போஹைட்ரேட்டு, அதனால் எனர்ஜி தானே, அது ஈஸ்ட் இருக்குது. அந்த மாதிரி நீச்சல் தண்ணி வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் குடித்தா கூட பவல் கேன்சர் வராதுங்கிறாங்க, குடல் கேன்சர் வராதுங்கிறாங்க. ஏன்னா அதில் உள்ள ஈஸ்ட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே உள்ள ஃப்ளோராவை சரி பண்ணிடுதுங்கிறாங்க. நம்ம கண்டதெல்லாம் கண்ட கடையில் சாப்பிட்டு கெமிக்கல் போட்ட உணவுகளாக சாப்பிட்றோமா, அந்த நீச்சல் தண்ணி குடிச்சிங்கன்னா நேச்சுரலாக உள்ள ஈஸ்ட் வந்துடுது உள்ளே. இப்போ ப்ரோபயாட்டிக் ப்ரீபயாட்டிக்னு மாத்திரை 8 ரூபா 10 ரூபாய்க்கு டெய்லி இப்போ சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது சாப்பிட்டா தான் சரியாக இருக்குங்கிறாங்க. நீங்கள் நீச்சல் தண்ணி குடித்தாலே சரியாயிடும். நான் வாரத்தில் 3 நாளைக்கு பழைய தான் சாப்பிடுவேன். 3 நாள் 4 நாள் சாப்பிடுவேன். மத்தியானம் சாப்பாடு சம்பா அரிசி வச்சுட்டாங்கன்னா அது கூட கொஞ்சம் இருக்குது, நான் தண்ணி ஊற்றி போட்டுருவேன், காலையிலே குடிச்சிக்குவேன்.
நம்ம வீட்டில் அப்படி மாற்றி
அதுதான் பெஸ்ட்டு. அளவு குறையா இருக்கணும். சர்க்கரை வியாதி இருந்தால் என்ன செய்ய போகுது நம்மளை? அது அது வேலையை பார்த்துட்டு போகும்போது நமக்கு அதுக்குரிய தீனியை போட்டுக்க வேண்டியதானே.
ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிடுது.
இது உள்ள ஈஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்காக வரனால டைஜஷன் அந்த சிம்பிள் கார்போஹைட்ரேட்டாக காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டாக மாற்றிடுது அது.
அந்த ஈஸ்ட் வந்து ரைஸில் வேலை செய்யும்போது நம்ம அயன் கண்டென்ட் வருது, கால்சியம் கண்டென்ட்டு, அந்த மினரல்ஸ் எல்லாம் அதில் உற்பத்தி ஆகுது, ஈஸ்ட்னால வருது. அது நிறைய பாசிட்டிவ் வேலை இருக்காங்க. சாதாரண ரைஸில் கிடையாது, அது அந்த புளிச்ச ரைஸில் தான் இருக்குது. அதனால் பழையது நல்லது, பழைய சாப்பிடுவாங்க. அதனால் விவரம் தெரியாமல் தான் என்னவோ அது பெரிய நாகரிகத்துக்கு ஒத்துக்கலாமல் அந்த காலத்து நாகரிகம் இல்லாத பயலாக இருக்கான், கஞ்சி குடிச்சிட்டாலே நம்ம எவன் சொன்னால் நமக்கு என்ன விவரம் கெட்ட பயல்கள் எல்லாம் போட்டு கேன்சருக்குன்னு வைத்தியம் பண்ணி விட்டுப்பான்.
அது உண்மை.
நமக்கு எதுக்கு அந்த வம்பெல்லாம்?
டாக்டர் அவர்களே.
நம்ம அப்பா நம்ம தாத்தா பாட்டி என்ன செஞ்சாங்களோ அதான் செய்யணும்.